வணக்கம். நம்ம மனசில் எல்லா விதமான உணர்வுகளும் எண்ணங்களும் வந்து வந்து போகும். அதாவது அன்பு, பாசம், கருணை, இரக்கம், இந்த மாதிரியான உணர்வுகள், கோபம், கொடூரம், வன்மம், பொறாமை, இது போன்ற உணர்வுகள், இது எல்லாமே எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எல்லாம் இருக்குது இல்லையா? ஒரு முறை என்ன நடந்தது அப்படின்னா, ஜெர்மனி பார்த்திங்கன்னா மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சிருந்தது ஒரு காலகட்டத்தில். அந்த ரெண்டாக பிரிஞ்சிருந்தப்ப நடுவில் ஒரு சுவர், மதில் சுவர் வந்து ரெண்டு பகுதியும் பிரிச்சிருந்தது. ஒரு முறை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த கிழக்கு பகுதிக்காரங்க வந்து நிறைய குப்பை கூளம் அது இதுன்னு சொல்லி கொண்டு வந்து இந்த மேற்கு பகுதி மக்கள் மேலே வெறுப்பு வச்சுருந்ததுனால அந்த சோகத்து மேலே அவங்க பக்கமாக கொட்டிட்டு போனாங்க. இதை பார்த்த உடனே அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? பார்த்த உடனே கோவம் வந்திருக்கணும் இல்லையா? குப்பை கூளம் அது இதுன்னு சொல்லிட்டு வேண்டாததெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. சுத்தம் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மக்களுக்கிட்ட என்னெல்லாம் உணவு பற்றாக்குறை இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொட்டி, பிஸ்கெட்டு, பால் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் அவங்களுக்காக வச்சு வச்சாங்க. வச்சுட்டு ஒரு வாசகத்தையும் அங்கே எழுதி வச்சாங்க. யார் யார்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் தர முடியும் மற்றவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகத்தையும் எழுதி வச்சாங்க. இப்போ நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. அதாவது இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அது போல் நல்ல குணங்களும் இருக்குது, தீய குணங்களும் எல்லா மனிதர்கள்கிட்டையும் அளவு பொறுத்து மாறுபடுமே தவிர எல்லார்கிட்டையுமே இருக்குது. அது அவங்க கிட்ட பழகிற மனிதர்களை பொறுத்து அவங்க அதை வெளிப்படுத்துகிறாங்க. பழகுற மனிதர்கள், அதை செயல்பாடுகள், அதை பொறுத்து தான் வந்து எல்லாருமே வெளிப்படுத்துகிறாங்க. ஆகையினால ஒருத்தர் வெளிப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதையே தான் நாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? நம்மகிட்ட என்ன நன்மை நல்லது இருக்கோ அதை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.